நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமார். எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்திய கிரிக்கெட் அணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான இந்திய கிரிக்கெட் அணி இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சுப்மன் கில் ரொம்ப ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ், அவரை வந்து டீமில் வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு அவருக்கு வைஸ் கேப்டனும் கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கிரிட்டிசிசம் ஆகிற அளவுக்கு அவரை டீமில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பிளேயரை இந்திய அணியிலேருந்து நீக்கியிருக்கிறாங்க, வைஸ் கேப்டன்லேருந்தும் நீக்கியிருக்கிறாங்க, அணியிலேருந்தும் நீக்கியிருக்கிறாங்க. திரும்ப பழையபடி வந்து அக்சர் பட்டேலே வந்து வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு. சோசியல் மீடியா ஃபுல்லாமே அப்படியே வந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து சுப்மன் கில் மேலே வந்து ரசிகர்கள் வெறுப்பில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு திறமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஒரு வீரருக்கு வந்து அணியில் தொடர்ந்து இடம் கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் வந்து எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸுமே கொடுக்காம பியூர்லி வந்து ஏதோ யாரோட சப்போர்ட்டோட வந்து ஒரு அணியில் வந்து நீடிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கேள்வியாக இருந்தது. அவருக்கும் வந்து வைஸ் கேப்டனாக கொடுத்து அணியில் வச்சு அவரை சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற வீரராக மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் வைஸ் கேப்டன் கொடுத்தும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் மூணு மேட்ச்லேயும் வந்து ரொம்ப சொதப்பலோ சொதப்பலாக இருந்ததுனால இப்போ வந்து ரொம்ப கடினமான மனநிலையில் அவரை வந்து டீம்லேருந்து தூக்கியிருக்கிறாங்க. அதுதான் இந்த இந்திய அணியோட அறிவிப்பில் ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தா இஷான் கிஷன். இஷான் கிஷன் வந்து ரொம்ப நாள் அணியில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு டபுள் ஹண்ட்ரட் அடித்து இந்தியாவோட வேர்ல்டு கப் டீமில் இடம் பிடிச்சி அப்படி இருந்த ஒரு பிளேயரை சுப்மன் கில்லுக்காக தான் அந்த ஓப்பனிங் பேர்லேருந்து வந்து இறக்கி இவரை வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஸோ அதோட ரிசல்ட் என்னன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ஓரளவு வந்து வேர்ல்டு கப்லாம் ஓரளவு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் வந்து சுப்மன் கில் கொடுத்தாரு. இருந்தாலும் டி டுவெண்ட்டி மேட்சஸ்லாம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. அதனால தான் கடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் டீம்லேயுமே வந்து அவர் வந்து இடம் பெறல. ஸோ ஓப்பனிங்கில் வந்து விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா வந்து கிளம்பிறாங்க. ஜெய்ஸ்வால் கூட அந்த வேர்ல்டு கப் டீமில் வந்து இடம் பிடிச்சிருந்தாரு. பட் வந்து இவருக்கு வந்து இடம் இல்லை. ஆனால் ஜெய்ஸ்வால் வந்து டி டுவெண்ட்டியில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் பரவாயில்ல, இஷான் கிஷனுக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து சையத் முஸ்டாக் அலி டிராஃபியில் ஜார்க்கண்டை கோப்பை வெல்ல வச்சிருக்காரு இஷான் கிஷன் கேப்டனாக இருந்து. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால தான் அவரை வந்து தேர்வுக்குழு தலைவர்களை தன் நோக்கி வந்து திருப்பி இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்பவே வந்து ஒரு பின்தங்கிய ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு பிளேயரு. ஸோ மிகப்பெரிய அளவுக்கு அபாரமான ஆட்டங்களெல்லாம் ஆடினார். அவருக்கு வந்து தொடர்ந்து அணியில் இடம் கிடைக்காம இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா டெஸ்ட் மேட்ச்லேயும் வந்து அவரை ஸ்குவாடில் கொண்டு வந்துட்டு மேட்ச்சில் ஆடாமல் அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ண வச்சு அவரே வந்து தன்னோட மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம்லேருந்து விலகிட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து சான்ஸை வந்து கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த ஒரு செயல் செஞ்சதுனால கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக அணிலேருந்து ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து அவரோட அந்த அந்த மாதிரி தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து இருந்தது. இப்போ வந்து பியூர்லி ஆன் பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து பேக் டு the form வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இந்திய அணியில வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதுவும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அணியில் இடம் பிடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த சீரீஸில் வந்துட்டு அடுத்தடுத்து வேறு யார் யார் இந்த அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு சர்ப்ரைஸ் ரிங்கு சிங். அவரும் வந்து ரீசெண்ட் மேட்சஸில் வந்து சரியாக செயல்படலை அப்படின்ற மாதிரி வந்து டீம்லேருந்து நீக்கியிருந்தாங்க. இப்போ அவரையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் வந்து கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரிங்கு சிங் வந்துட்டு ஹார்திக் பாண்டியாவோட சேர்ந்தாரு அப்படின்னா அந்த ஃபினிஷர் ரோல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு கரெக்டான ஃபினிஷர்ஸ் வந்து இந்தியா அணிக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே போலவே வந்து இப்போ ஹார்திக் பாண்டியா அண்ட் ரிங்கு சிங் ரெண்டு ஃபினிஷர்ஸ் வந்து இந்திய அணிக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃபினிஷர் ரோல்லையும் வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனை வந்து இருந்தது, தீர்ந்தது. ஸோ கீப்பருக்குமே வந்துட்டு சஞ்சு சாம்சன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து இஷான் கிஷன் இருக்கிறாரு. சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் பார்த்துக்குவாரு, கீப்பிங்கும் பார்த்துக்குவாரு, அவர் இருப்பார். ஸோ அவர் இல்லாத சமயத்தில் ஒரு வேளை அவருக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சு அந்த மாதிரியான சமயங்களில் இஷான் கிஷன் இருப்பார். பியூர்லி இஷான் கிஷன் ஒரு பேட்ஸ்மேனாகவும் டீமில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். வேறு யார் யார் இந்த அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. சூர்யா வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க, அக்ஷர் பட்டேல் வந்து வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, ரிங்கு சிங், அப்புறம் வந்து பும்ரா சேர்த்துருக்காங்க. ஹர்ஷித் ராணா அவர் வந்து காம்பீரோட செல்லப்பிள்ளை, அவர் கண்டிப்பாக அணியில் இடம் பிடிப்பார், அவரும் இருக்கார். அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், இஷான் கிஷன். ஸோ இவங்கள தான் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ஒரு ஸ்குவாடாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாடில் வந்து முகமது சிராஜ் வந்து இல்லை அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா முகமது சிராஜ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு மூணு ஃபார்மேட்லேயும், அவரை வந்து ஏன் எடுக்கல அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அது போக வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயரான முகமது ஷமி அவரை பற்றியும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை, அவரும் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, அவரையும் ஏன் வந்து சேர்க்கல அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்குது. ஹர்ஷித் ராணாவுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து முகமது ஷமிக்கும் முகமது சிராஜுக்கும் ஏன் கொடுக்கல அப்படின்ற கேள்வி மட்டும் இன்னும் தொடுக்கிக்கிட்டே நிற்கிது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸு இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் இன்டர்நேஷ்னல் சீரீஸில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கவங்க அவங்க வந்து இந்திய அணியில் இருந்தாங்க அப்படின்னா பும்ராவும் சிராஜும் வந்து ஒரு டீமில் இருக்கிறாங்க, இல்லை பும்ராவும் ஷமியும் ஒரு டீமில் இருக்கிறாங்கன்னா அதோட ஸ்ட்ரென்த்தே வேறு மாதிரி தெரியும். பும்ராவுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலராக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வந்து டீமில் இருந்தார் அப்படின்னா அவரோட பர்ஃபார்மன்ஸும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வந்துட்டு மற்றவங்க சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா பும்ராவுக்கு அந்த பேர்டன் வந்து அதிகமாயிரும். ஸோ அவரோட அந்த பர்ஃபார்மன்ஸும் வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல் ப்ரெஷராக தான் வந்து தாங்கும்போது எப்படி வந்து தன்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கப்படும். அந்த ஒரு சுச்சுவேஷனை அந்த ஒரு ப்ரெஷரை குறைக்கிறதுக்காக முகமது சிராஜோ அல்லது முகமது ஷமியோ எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர், டி டுவெண்ட்டியில் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண பிளேயர், அவங்க வந்து இந்திய அணியில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்சாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து கில் வந்து தூக்கிட்டு ஹர்ஷல் பட்டேல் வைஸ் கேப்டனாக போட்டதே வந்து ஒரு மிகப்பெரிய மிராக்களை தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அது போக வந்துட்டு பேக் டு the form வந்து ரிங்கு சிங் கொண்டு வந்தது, இஷான் கிஷனை கொண்டு வந்தது எல்லாமே வந்து அந்த ரீசண்டாக வந்து நிறைய இந்திய அணி வந்து தோல்வியை சந்திச்சதுனால ஸோ இந்த ஒரு தொடரை வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆகணும். இது வந்து கம்பீரோட அந்த ஒரு கோச்சிங் பொசிஷனுக்கே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அப்புறம் வந்துடும். ஏன்னா இந்த சீரீஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா, அதாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து இந்தியா வின் பண்ணல அப்படின்னா கம்பீரோட அந்த ஒரு கோச்சிங் மென்டார்ஷிப் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். ஸோ அதனால வந்துட்டு இந்த ஒரு சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்றது வந்து கம்பீர் வந்து ரொம்பவே தன்னோட அந்த ஒரு வெறியில இருப்பார். ஸோ அதனால தான் வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நிறைய வீரர்கள் வந்து வெளியில எடுத்துட்டு ஸோ நல்லா விளையாடுற பிளேயர்ஸ் வந்து இந்திய அணிக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்திய அணி வந்து ஒரு பக்காவான அணியாக இருக்குது. ஒரு அதாவது டி டுவெண்ட்டிக்கு இவங்க தான் பெஸ்ட் பிளேயர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் ஸ்குவாட் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் பெஸ்ட் பிளேயர்ஸ் வந்து இந்திய அணியில் நிறைய இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் இருக்காங்க, அவங்கள சேர்த்துக்கலாம். இருந்தாலும் இந்த அணி வந்து ஒரு பர்ஃபெக்டான டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணக்கூடிய ஒரு அணி தான். இந்த அணி இந்த முறை கண்டிப்பாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து வெற்றி பெறும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்குது. அது போக வந்துட்டு இந்தியா நடக்கிறதுனால அதுவும் வந்து இந்திய அணிக்கு ஒரு சாதகமான அம்சம்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் இந்த ஒரு ஸ்குவாடை வந்து வேர்ல்டு கப்பை வந்து மறுபடியும் கையில் ஏந்துதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டியில் வந்துட்டு இந்திய அணி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று ரெண்டாவது முறையாக வந்து ரோஹித் சர்மா கையில் வந்து அந்த கோப்பையை வந்து வாங்கினாங்க. அதே போல் வந்துட்டு சூரியகுமார் யாதவ் கையிலையும் அந்த கோப்பை வாங்கணும். ஏன்னா வந்து போன முறை வந்து T twenty world cup win பண்ணுறதுக்கு சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்டாக இருந்தது. அவரே வந்து இப்போ வந்து கேப்டனாக இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து கோப்பையை வெற்றி பெற்று தருவார் அப்படின்ற மாதிரி எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஸ்குவாடை பற்றின அனாலிசிஸ் வந்து இதுதான். ஸோ என்னோட இந்த அனாலிசிஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏகே பெர்ஸ்பெக்டிவ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.